முன்னொரு காலத்தில் குரங்கு ஒன்று இருந்தது. அதற்கு செரிப்பழங்கள் என்றால் உயிர். ஒரு நாள் அது அழகான செரிப்பழத்தைக் கண்டது. உடனே மரத்தை விட்டிறங்கி எடுத்துப் பார்த்தால் அது ஒரு சிறிய கண்ணாடிக் குவளை. அதற்குள் செரிப்பழம். குரங்கு குவளைக்குள் கையை விட்டது. பழத்தை இறுகப் பற்றிக் கொண்டது. ஆனால் மூடிய கை வெளியே வரவில்லை. உள்ளே போகும்போது நேராகப் போன கை பழத்தைப் பற்றிக் கொண்டதும் வடிவம் பெரிதாகவே வெளியில் கொண்டு வர முடியவில்லை. இது ஒரு பொறி. குரங்கைப் பிடிக்க வேடன் வைத்த பொறி. குரங்கு எப்படி சிந்திக்கும் என்பதை அறிந்த வேடன் அவன். குரங்கு போராடுவதைக் கண்ட வேடன் அங்கே வந்தான். குரங்கு ஓடப் பார்த்தது. கை குவளையில் சிக்கிக் கொண்டதால் வேகமாக ஓடி தப்பவும் முடியவில்லை. ஓர் ஆறுதல், பழம் தன் கைப்பிடிக்குள்தான் இருக்கிறது என்று ஆறுதல் அதற்கு. வேடன் குரங்கை தாவிப் பிடித்தான். அதன் கையின் மேல் சட்டென ஒரு தட்டு தட்டினான். அதிர்ச்சியில் அது பழத்தை விட்டுவிட்டது. கை வெளியில் வந்துவிட்டது. என்றாலும் அதன் வேடன் பிடியில் சிக்கியிருந்தது. வேடனிடம் கண்ணாடிக் குவளையும் பழமும் சேதமாகாமல் அப்படியே இருந்தன.